எல்லோருக்கும் வணக்கம். வீடெல்லாம் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். கடைசியாக வந்து நம்மளது இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் க்ளீனிங் இருக்குது. பீரோ துணிங்கெல்லாம் எடுத்து வைக்கணும். இப்போ அங்கேருந்து எடுத்துகிட்டு அந்த துணியை வச்சு எல்லாம் பாருங்கள் அப்படி அப்படியே போட்டு இருக்கிறோம். இப்போ அதை வந்து நம்ம பீரோவில் வந்து எல்லாம் வந்து அழகாக அடுக்கி வைக்கணும். ஏற்கனவே வந்து பீரோவில் துணிங்கெல்லாம் இருக்குது. நான் அதை எங்கே எடுப்பேன், இதை எங்கே வைப்பேன்னே தெரியல. பாருங்கள், இதுலேயும் ஃபுல்லாக இருக்குது, இந்த பீரோவில் ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் எடுத்து சரி பண்ணி எதை அதை எங்கே வைக்கணும், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணி துணிங்கெல்லாம் எடுத்து எல்லாமே நம்ம அடுக்கி வைக்கணும். நம்ம பீரோ கிட்ட வந்தாவே ஒரு துணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பீரோ கிட்ட வந்தால் ஃபஸ்ட்டு இவங்கள தான் பார்ப்போம் இல்லையா? இவங்கள தான் பார்ப்போம். ஏற்கனவே வந்து இவங்களை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன், எவ்வளோ வந்து நான் ரசிகன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன், இவங்களை எவ்வளோ பிடிக்குன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நான் என் பீரோவில் வந்து ரெண்டு பேருமே நான் வந்து ஒட்டு வச்சுருப்பேன். இந்த ஸ்லாப்பில் பேகு, டிவி, அந்த பழைய டிவி எல்லாம் எடுத்து வச்சிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரியா வந்து போனால் ரப் யூஸ்க்கு போட்டுக்கிற துணி எப்போவுமே இங்கே இருக்கும். அந்த துணி அப்பாவது எந்த அந்த பர்ஸு பேக்கெல்லாம் அங்கே வச்சுட்டேன். இங்கே வந்து அப்பாது ஒரு செல்ஃப் மட்டும் தான். இன்னும் இருக்கா பேக்கில்? அவ்வளோதானா?
அவ்வளோதான். எனது ரெண்டு பேரும் உணுது, ஒரு ஸ்லாப்ல ஒரு மூலையில எனது
இங்கே அவரது வச்சாச்சு. இங்கெல்லாம் வந்து என் துணிங்க வீட்டில் எப்போயுமே நம்ம டெய்லி யூஸ் பண்ணுவில அதெல்லாம் இங்கே வச்சுக்கலாம்.
ரெகுலர் யூஸுக்கு.
நான் வந்து வெயில் காலம் தொடங்குனதுனால எல்லா காட்டன் சேரீயும் அங்கேருந்து எல்லாத்தையுமே எடுத்துன்னு வந்துட்டேங்க. எல்லாமே வெளியே தான் வைக்கணும். அது எல்லாமே காட்டன் சேரீ எல்லாமே வந்து நம்ம இங்கே தான் வைக்க போகிறோம். மடித்து எல்லாத்தையும் எடுத்து பீரோவில் வந்து எங்கெங்கே வைக்கணும்னு வச்சுட்டு உங்களுக்கு வந்து அழகாக நான் காமிக்கிறேன். கீழே உக்காந்து என்ன பண்ணின்னுக்கிறீங்க?
கீழே உட்காந்துலாம் ஒன்றும் பண்ணல. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குல்ல, இதில் உள்ள ஃபைலு புக்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்கோம்.
ஆ ஆ
ஃபைலு புக்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம்.
ம்
இந்த புக்ஸு ஃபைல் எல்லாம் அப்பப்போ எடுத்து ஒரு 3 மாதம் ஒரு முறை, 4 மாதம் ஒரு முறை எடுத்துகிட்டு சும்மா நல்லா தொடச்சி பண்ணிட்டான் நான் வைக்கிறது.
ம் ம் ம்
தொடச்சிக்கிட்டா வச்சுட்டு இதில் தேங்காய் எண்ணெயும் கற்பூரமும், சாதாரண கற்பூரம் வீட்டில் தூள் பண்ணி அதில் போட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்ச நேரம் போட்டு அது ஊறிட்டதுக்கப்புறமா வச்சுட்டு ஒரு மல்லு துணி எடுத்துகிட்டு லேசாக டச் பண்ணி உள்ளெல்லாம் அப்படி தேய்ச்சி விட்டுட்டா பூச்சிங்க வராது.
ம் கற்பூரம் தூள் பண்ணி அதில் போட்டு கலந்துட்டு பண்ணுவோம். ம் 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 ஆமாம்,
பூச்சிங்க வராமல் இருக்கிறது தான் இந்த எண்ணெய் கற்பூரம் வச்சு தேய்க்கிறது. இது ஒரு 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் தாங்கும்.
நாங்கள் வந்து எப்போவுமே அப்பப்போ க்ளீன் பண்ணும் போது அப்படி தான் பண்ணுவோம். ஏன்னா இது மரப்பழக்கன்றதுனால கரையான் அரிச்சிடும்,
கட்டன்றதுனால தான், மரன்றதுனால தான் மரத்துக்காக இந்த மாதிரி பண்ணுறது.
பூச்சிங்கெல்லாம் வந்து அரிச்சிடுன்றதுனால தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் வந்து போட்டு நம்ம இந்த மாதிரி அப்பப்போ எல்லாத்தையும் வெளியே எடுத்து போட்டு நல்லா தூசெல்லாம் தொடச்சிட்டு இப்படி நம்ம தடவி விட்டுட்டோன்னு வச்சிங்களேன் ரொம்ப நாளைக்கு உழைக்கும். இது இப்போ நாங்கள் வந்து இதை செஞ்சால் 15 வருஷம் ஆச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பெயிண்டெல்லாம் போயிடுச்சு. அது
பெயிண்ட் அந்த ட்ராவ் வந்து இப்போ வர காலத்தில் ட்ராவ் வந்து வீல் வச்சுருப்பாங்க, வீல் இழுக்கிற மாதிரி.
ம் ஆ ஆ
அப்போ வந்து ட்ராவ் வீல் கிடையாது, அப்படியே அதுலேயே உள்ளே போகிறது, அப்படியே எடுக்கிறது.
அப்படியே ஆமாம், அது இழுக்கும் போது அந்த பெயிண்ட் எல்லாம் போயிடுச்சு.
அந்த பெயிண்ட்லாம் போயிடும். அது அப்படி தான் போகும், அப்பப்போ வரும்.
அதுதான் அதுதான் வேற ஒன்றும்.
பெயிண்ட் அடிச்சுட்டா கொஞ்சம் டைட்டாக பிடிக்கும். ஒரு 4-5 முறை யூஸ் பண்ணுறதுக்கு அப்புறமா திருப்பி லூஸ் ஆகிடும். அதுக்கும் பெயிண்ட் அடிப்பேன்.
நாங்கள்
சரி, முதல்ல இதை பண்ணிவிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிடலாம்.
பெயிண்ட் அடிக்கணும் இப்போ இல்லை, என்ன மெதுவாக அடிச்சு அப்போ பெயிண்ட் அடிச்சுக்கலாம்.
பெயிண்ட் இப்போ இல்லை, அது போட்டு இன்னும் அடுத்த முறை க்ளீன் பண்ணும்போது பெயிண்ட் அடிச்சிடும்.
இப்போ வந்து வெறும் தேங்காய் எண்ணெயும் இந்த கற்பூரம் மட்டும் போட்டு எல்லாம் தடவி விட்டுட்டு நம்ம போட்டுன்னு வச்சிங்களா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லா வாசனையாகவும் இந்த ரூமே நல்லா மணக்கும்.
ஏன்னா இதுக்குள்ளே ஃபைல்ஸ் எல்லாம் வர வச்சுருக்கோம் இதில், அதெல்லாம் கொஞ்சம் இதுவாகாது இருக்கும்.
அதெல்லாம் வந்து ஆமாம், பூச்சியெல்லாம் வச்சு இதுவாகிடும்ல. மெயின் வந்து ஒரு கரப்பாம்பூச்சி இருந்தால் கூட இந்த ப்ளைவுட்டில் இந்த மாதிரி தான் கரப்பாம்பூச்சியே சேரும். அப்புறம் வந்து என்ன பூச்சி அது, கரையான்.
கரையான் வரும்.
ஒரு இடத்துல பிடிச்சிச்சின்னா அது அப்படியே மண் அரிச்சு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால எதுவும் இது ஆகிறதில்ல. 15 வருஷம் ஆச்சா பண்ணி இந்த இது.
எது இது பண்ணியா? இது பண்ணி 20 வருஷம் மேலே ஆகுது. 20 வருஷம் ஆகுது.
இப்போ நான் 15 நின்னுக்கிறேன், 20 வருஷம் ஆகுது.
நீ இங்கே வந்து சேலம் வந்து 14 வருஷம் ஆயிடுச்சு. சேலம் இந்த வீட்டுக்கு வந்து 14 வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னே 6 வருஷத்துக்கு முன்னே இதை பண்ணது ஊரில்.
ஆமாம், கரெக்ட். என்னை வந்து திட்டிக்கினே இருப்பாங்கங்க. இதெல்லாம் வந்து நாஸ்தி பண்ணுறது நான் தான். ஸ்டிக்கரை வந்து ஒட்டி ஒட்டி விட்டுருவேன்.
கண்ணாடியில் ஓட்டிட்டு நீ ஸ்டிக்கரை.
அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணினே இருப்பாங்க. இவர் கத்துவார், இவர் இதே வேலையை உனக்கு பிச்சு பிச்சான்னு ஒட்டும் இல்லையா, ஸ்டிக்கர் போயிட்டு யாராவது அதில் ஒட்டி வைப்பாங்க அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுறோம், முகம் கழுவத்துக்கு போகிறோம், குளிச்சுட்டு வரோம் அப்படின்னா அந்த ஸ்டிக்கரை தான் அங்கே ஒட்ட வச்சிடுவோம்.
இனி பண்ணாத அந்த தப்ப.
இதுக்கு வந்து உக்காந்து ட்ரெஸ் பண்ணுறதுக்கு இந்த டேபிள். ஆனால் நாங்கள் ஒரு நாள் கூட இந்த டேபிளில் வந்து உக்காந்து ட்ரெஸ் பண்ணதே இல்லை, பவுட்ரு அடித்தது கிடையாது.
உட்காந்து
அது வளைவாக பாருங்களேன், இப்படி வந்து இப்படி வளைவாக அப்படி இருக்கும், ஷேப்பாக அழகாக இருக்கும் நல்லா. நம்ம தடை விட்டு எல்லாம் எடுத்து பண்ணிவிட்டு இந்த ரூம் ஃபுல்லாக நம்ம வந்து இது பண்ணலாம்.
இது தடவிடணும். ரெண்டாவது பீரோ நீட் பண்ணிடணும் இன்னைக்கு.
ஆமாம், அது இதெல்லாம் வந்து எங்கள் பையன் வேலை. இதெல்லாம் சின்ன வயசில் அப்போ 15 வருஷத்துக்கு முன்னாடி அவன் பண்ண வேலை இதெல்லாம்.
அவன் சின்ன வயசாக இருக்கும் போதும், 6வது படிக்கும் போதும், 6வதா 8வது படிக்கும் போதும், 20 வருஷத்துக்கு முன்ன.
20 வருஷம். அப்போ வந்து இந்த மாதிரியெல்லாம் பொம்மைங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் அங்கே இங்கே நிறைய ஒட்டிக்கினே இருப்பான் அவன் எல்லா இடத்துலையும். திட்டுவான் நான், என்னடா ஒட்ட வச்சுட்டு எடுக்க முடியாதடா, ஃப்ரிட்ஜெல்லாம் அப்படி தான் நாஸ்தி ஆகிட்டு இருக்காங்க இந்த பழைய ஃப்ரிட்ஜெல்லாம்.
சரி, அவன் ஆசை குழந்தை ஆசை, அதனால கம்முன்னு விட்டுட்டு போ.
ஆனால் இதுதான் இவரது, இதெல்லாம் க்ளீன் பண்ணுவார். அப்புறம் வந்து இந்த ஜன்னல் அதே மாதிரி தான் கற்பூரம் தேங்காய் எண்ணெயில் இதெல்லாம் போட்டு அப்பப்போ தொடச்சிட்டு நல்லா வந்து தேய்ச்சி விட்ருவார். அப்படி இருக்கும்போது நமக்கு ஜன்னல் எல்லாமே வந்து புதுசு மாதிரியே இருக்கும், ரொம்ப நாளைக்கு வந்து உழைக்கும். இப்போ வந்து நாங்கள் எல்லாத்துக்குமே தேங்காய் நல்லா தடவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஆறட்டுன்னு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் எடுத்து நம்ம வந்து அழகாக வச்சு ஜோடிச்சுட்டு அப்புறமா பார்க்கலாம்.
பேக் பண்ணிடணும் உள்ள.
நம்ம ஒரு வழியாக ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீரோ எல்லாம் வந்து துணிங்கெல்லாம் வந்து எல்லாமே வச்சுட்டோம் நாங்கள். பாருங்கள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் என்னென்ன தேவையோ அது அதில் எல்லாமே வச்சு விட்டுட்டோம். இந்த பக்கம் ஃபுல்லாக பேகு, நம்ம வெளியே போகிறது வர்றது. இங்கே வந்து பிரியா வந்தால் போனால் போட்டுக்கிறது அப்பா அது துணி. இங்கே என்னுடைய வந்து ரெகுலராக வீட்டில் வந்து எப்பவும் கட்டிக்கிறது. இந்த பாக்ஸ் வந்து பையனுக்கு கொடுத்தது ஷார்ட்ஸுக்கு. இது இங்கே வச்சுருக்கிறேன். இது எதுக்கு வச்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு பின்னாடி காமிக்கிறேன் உங்களுக்கு.
அப்புறம் இங்கே வந்து ப்ளவுஸு, கொஞ்சம் பாவாடை, நைட்டி அந்த மாதிரி, கீழே ஒரு கிட் பேக் இது வரைக்கும் இந்த இதில் வச்சுட்டோம். மேலே பாருங்கள், நம்ம வந்து முன்ன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, டிவி, இந்த புல்லட் மிக்ஸ் வெறும் பாக்ஸு தான், அதில் அந்த கப்புங்க இருக்கும். அப்புறம் வந்து இதிலலாம் கொஞ்சம் துணிங்கெல்லாம் இருக்குது, வைக்க இடம் இல்லையா, அதனால் வந்து அந்த துணிங்கெல்லாம் வந்து பேக்லேயே வச்சுட்டோம். அப்புறம் இந்த பீரோவில் வந்து இந்த ரெண்டு பீரோவுமே இங்கேயே இருந்தது, இந்த வீட்லேயே இருந்தது இந்த பீரோலாம். இதில் எல்லாமே புடவைங்க, இது காட்டன் சாரீ, எல்லாம் காட்டன், இதெல்லாம் ஒரு பக்கம். அப்புறம் இதெல்லாம் எம்ப்ராய்டிங் சாரீ. இது கொஞ்சம் காட்டனும் கொஞ்சம் இந்த நூல் பாலிஸ்டர் அந்த மாதிரி சேர்ந்தது. இதெல்லாம் வந்து இந்த பக்கம் கொஞ்சம் வெளியே போனால் கடை கடைக்கெல்லாம் போனால் அந்த மாதிரி கட்டிக்குது. இங்கே வந்து காட்டன், வெறும் காட்டன் சாரீ. அங்கே ப்ளவுஸு, அங்கே கொஞ்சம் நம்மளது செட்டு தைக்காத ப்ளவுஸுங்க, அது எல்லாம் இந்த பீரோவில் ஃபுல்லாக வச்சுட்டோம். இங்கே அதே மாதிரி தான் கேரளா சாரீ, இந்த மாதிரி ப்ளைன் சாரீ வரைக்கும் இங்கே வச்சுட்டேன். இது கொஞ்சம் காட்டன் அந்த மாதிரி இருக்குது. வெளியே எங்கன்னா போனால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட கட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. கோயிலுக்கெல்லாம் போனால் வெறும் ரெட் கலர் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கட்டுவேன், அதுக்காக இது சாரீ. இது கொஞ்சம் நல்லா காஸ்ட்லி சாரீ, கல்யாணத்துக்கு அந்த மாதிரிலாம் கட்டின்னு போகிறதுக்காக இது தனியாக அயன் பண்ணி வச்சுட்டோம். இங்கே அதே மாதிரி தான் கொஞ்சம் நல்லா புடவைங்க, ஃபங்க்ஷனுக்கு வெளியே போனால் அந்த மாதிரி கட்டின்னு போகிறதுக்கு தான் இது ஒரு பக்கம் வச்சுருக்கிறேன். மீதி துணியெல்லாம் வந்து அங்கேயே இருக்குது. ஏன்னா இந்த துணி மட்டும் தான் எடுத்துன்னு வர முடிஞ்சுது, மீதியெல்லாம் வந்து ஃபுல்லாக அடைக்கிட்டா எடுக்க முடியல, எடுத்தால் மறுபடியும் மொத்தமே கீழே விழுது. அதனால் தேவையானதை மட்டும் வச்சுட்டு கொஞ்சம் ரேராக யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து மேலே பேகுங்களை வச்சுட்டோம். இந்த இங்கே ஒரு ட்ராவு, கீழே ட்ராவு, இது தாங்க இந்த ரெண்டு பீரோ வந்து நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே வீட்டில் இருந்த பீரோ இது. இந்த டேபிள் வந்து அங்கே சாப்பிட்றதுக்காக வச்சுருந்தோம். அப்பா வந்து இன்றைக்கி அயன் பண்ணாருங்களா, அதனால் வந்து இங்கே வச்சுட்டோம் இதை அயன் பண்ணுறதுக்கு. இந்த டேபிள் வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்காக இதை பண்ணது, இது ரெண்டும் ஒன்றா செஞ்சது. இங்கே இந்த மனையை வந்து பிரியா அப்போ படிக்கும்போது எழுதுறதுக்கு இது செய்யும் போதே தான் அதுவும் பண்ணோம். இப்போ வந்து அது வந்து அவங்கெல்லாம் பெருசாகிட்டாங்களா, டெஸ்காக சொல்லினுக்கிறார் அப்பா பின்னாடி, எழுதுறதுக்காக பண்ணது இது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பண்ணும் போது தான் அதுவும் பண்ணோம். இப்போ யாரோ பேரம்பேத்தி வந்து அவங்க படிக்க போனால் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு தலகாணிங்க வந்து நம்ம ஒரு பெட்டு வந்து கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடுச்சு, ரொம்ப படுக்க முடியாது, பழசாயிடுச்சு ரொம்ப நாள் ஆனதுனால அதெல்லாம் எடுத்து நாங்கள் காய வச்சு அதை மிக்சியில் போட்டு அடித்து நல்லா பஞ்சு மட்டும் எடுத்து நிறையா தலகாணி தைச்சிட்டோம். கெஸ்ட்டுங்கெல்லாம் வந்தால் தலகாணி இல்லாமல் நம்ம அவங்களுக்கு கொடுத்துருவோம், நமக்கு துணி மூட்டை அந்த மாதிரி தான் சுற்றி வச்சுக்குவோம். யார் வந்தாலும் 10 பேர் வந்தால் கூட 10 தலகாணி கொடுக்கலாம். இதெல்லாம் தலகாணி தைச்சிட்டோம். இங்கே வந்து அப்பா அது துணிங்க மாட்டுறது. இந்த பெட்ரூம் வந்து இவ்வளோதாங்க. பீரோவில் என்னுடைய துணி எல்லாமே வச்சுட்டோம். நீங்கள் எல்லாமே பார்த்துட்டீங்க. இப்போ வந்து நைட்டுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சமையலோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வாங்க சமைக்கலாம். இப்போ நைட்டு சமையலுக்கு வந்து அப்பாவுக்கு வந்து மதியம் வச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் எனக்கு தேவையானது செஞ்சால் தான் நான் சாப்பிட முடியும். இல்லைன்னா அவருக்கு என்ன செய்யணுமோ அதே தான் நானும் செஞ்சு சாப்பிட்ணும், 2 பேர் தானே. அதனால் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, அவரைக்காய் இருக்கு இல்லையா, எங்கள் கீழே வந்து வீட்டு ஓனர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உரிச்சாங்க. அதில் கொஞ்சோண்டு அக்கா நீ எடுத்துன்னு போ, அவங்க மருமக வந்து நீ எடுத்துன்னு போக்கா, போயிட்டு நீ கொஞ்சம் செஞ்சுக்க, உனக்கு தான் இந்த கொட்டைங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கைப்பிடி அளவு இருக்கும் கொடுத்தாங்க. எனக்கு வந்து கத்திரிக்காய் கூட சேர்த்து செய்யலாம்னு நினச்சேன். அவருக்கு கத்திரிக்காய் குழம்பு இருக்குது, நம்ம வந்து இந்த சமயத்தில் தான் செய்ய முடியும்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு, சக்கரை வெள்ளிக்கிழங்கு, நாங்கள் வந்து வெள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவோம், அவரைக்கொட்டை, இதெல்லாம் போட்டு புளி ஊற்றி ஒரு சூப்பரான புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறேன். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டேன், குக்கர் வச்சுட்டேன். ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய், அதாவது ஒரு குழி கரண்டி சேர்த்துக்கிறேன் நான். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம், குட்டி குட்டியாக ஒரு 10 பல்லு பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, அவரைக்கொட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயிலே காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு காயெல்லாம். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு. மசாலாலாம் சேர்த்து 1 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து குக்கரில் தான் தாளிச்சிருக்கிறேன். ஒரு 2 விசில் வந்து விட்டு இறக்கலாம். குக்கர் வெயிட் வந்து குறைஞ்ச நான் மூடி எடுத்துகிட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சுட சுட சாதம். அப்பாவுக்கு வந்து மதியம் வச்ச கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, எனக்கு வந்து அவரைக்கொட்டை, உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, புளி ஊற்றி குழம்பு சூப்பராக வந்து இன்றைக்கி சமையல் முடிஞ்சாச்சு. நம்மளுடைய கபோர்டு டூரெல்லாம் எப்படி போட்டிருக்கோம், நாங்கள் எப்படி துணியெல்லாம் அடைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி வந்து புளி குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.